மக்கள் மருந்தகம் யூடியூப் சேனல்லேருந்து இன்றைக்கி ஒரு தகவல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, என்னோடய நாய்க்குட்டிக்கு கரெக்டாக மூணு மாதம் ஆச்சு. அதுக்கு ஃபஸ்ட்டு வேக்சின் போட போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் நாற்பத்தஞ்சாவது நாளில் வேக்சின் போடலை. அது காரணம்லாம் நான் இதுக்கு முன்னாடி உள்ள யூடியூப் சேனலில் சொல்லியிருப்பேன். இதுதான் அந்த ஃபஸ்ட்டு வேக்சின், பார்த்துக்கோங்க. ரெட் மார்க் கொடுத்துருக்கேன். எல்லோ ப்ளூ கலரில் இருக்கும். இந்த வேக்சின் நம்ம மெடிக்கல்லே வந்தாச்சு. இந்த வேக்சின் நம்ம சரியான முறையில் அழகியபாண்டியபுரம் கால்நடை மருத்துவத்தில் கொண்டு போய் ஃபஸ்ட்டு வேக்சின் மூணாவது மாதத்தில் நம்ம போட்டாச்சு. போட்டோன்னே எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல வளர்ப்பு, நல்ல கால் தடன், நல்ல வால், மடி மடிக்காது, நல்ல வால், சடவால், நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. த்ரீ மந்த்து டென் டேஸ் ஆச்சு குட்டி. நல்லா சுட்டிப்பு, நல்ல இது. ஆனால் நான் ஊசி போட போகணும்னா எங்கள் ஊர்லேருந்து கரெக்டாக ராமையன்பட்டி போகணும். நிறைய இஷ்யூ இருக்குது. பெட்ரோல் போடணும், ஒரு ஆள் இன்னொரு ஆள் சேர்க்கணும். அந்த அன்னைக்கு டெய்லி உள்ள ஒர்க்கு போயிடும். இதன் காரணமாக வச்சு எங்கள் மெடிக்கல்லையே நான் வர வச்சாச்சு. இந்த வீடியோ நான் எதுக்கு இப்போ போடுறேன்னா, எங்கள் ஊர் பக்கத்தில் ரெட்டியார்பட்டி, வாக்குளம், மருதப்புரம், அழகிய பாண்டிபுரம், இரண்டும் செல்லான், பாரதியாபுரம், இவங்களாம் ராமையன்பட்டிக்கு போக தேவையில்ல. நம்ம ஊரில் நம்ம மெடிக்கலில் மருந்து வாங்கி நீங்கள் டேரெக்டாக எங்கள் ஊர் அழகிய பாண்டிபுரம், நம்ம ஊரில் அழகிய பாண்டிபுரம் கால்நடை மருத்துவம் இருக்குது, அங்கே ஊசி போட்டுருங்க, எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் ராமையன்பட்டியில் தான் போய் போடணும்னா அங்கேயும் நிறைய இஷ்யூ இருக்கும், எல்லா நாய்களும் வரும், அதில் உள்ள நோய் நமக்கும் பரவலாம். அடுத்து நிறைய இஷ்யூ இருக்கிறதுனால நான் அதனால் நான் உங்களுக்கு நான் நாய் வளர்க்குறதுனால அந்த ஒரு பெனிஃபிட்டை எங்கள் மெடிக்கல் நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த மெடிக்கல் எங்கே இருக்குன்னா அழகிய பாண்டிபுரம் பேருந்து நிலைக்கு மேல்புறம் மக்கள் மருந்தகம். நீங்கள் அங்கே ராமையன்பட்டியில் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறீங்களோ அதோட கம்மியான ரேட்டில் நம்ம பயன் பெறலாம். நன்றி, வணக்கம்.